தொப்பை கொழுப்பை விரைவாக குறைக்க ஒன்பது கார்டியோ உடற்பயிற்சிகள் இதோ. படிக்கட்டுகளில் ஏறுவது எடையை குறைக்கவும் தொப்பையை குறைக்கவும் உதவும். கிக் பாக்ஸிங் என்பது தற்காப்பு கலையின் ஒரு வடிவமாகும். இதில் குத்துதல், உதைத்தல் ஆகியவை அடங்கும். இது உங்கள் இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறது மற்றும் மேல் மற்றும் கீழ் உடலின் தசை வலிமையை மேம்படுத்துகிறது. நடனம் கலோரிகளை எரிப்பதன் மூலம் உடல் எடையை குறைக்க உதவுகிறது மற்றும் உங்கள் இதய துடிப்பை அதிகரிக்கிறது. எடை இழப்புக்கு உதவும் சில நடன பாணிகளில் ஜூம்பா, போல் நடனம், பாலே மற்றும் பால்ரூம் ஆகியவை அடங்கும். ரோயிங் என்பது உங்கள் இதய ஆரோக்கியத்தை ஆதரிக்கும் ஒரு சிறந்த பயிற்சியாகும். இது கலோரிகளை எரிப்பதை ஊக்குவிக்கிறது. இது எடை குறைக்க உதவும். மிதமான வேகத்தில் ஓடுவது உங்கள் இதய ஆரோக்கியத்தை ஆதரிக்க உதவும். தினமும் அதை செய்யும் போது தொப்பை கொழுப்பை எரிக்கவும் எடை குறைக்கவும் உதவுகிறது. சைக்கிள் ஓட்டுதல் என்பது உடல் எடையை குறைக்க ஒரு சிறந்த வழியாகும். தொப்பையும் எளிதாக குறைக்கலாம். விறுவிறுப்பான நடைப்பயிற்சி கலோரிகளை எரிப்பதன் மூலமும் உங்கள் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதன் மூலமும் சகிப்புத்தன்மையை வளர்ப்பதன் மூலமும் உடல் எடையை குறைக்க உதவும். ஒரு நாளைக்கு பத்து நிமிட விறுவிறுப்பான நடை ஆரோக்கிய நன்மைகளை அளிக்கும். குறுகிய காலத்தில் நூற்றுக்கணக்கான கலோரிகளை எரிப்பதால் உடல் எடையை குறைக்க ஸ்கிப்பிங் சிறந்த கார்டியோ பயிற்சிகளில் ஒன்றாகும். உதாரணமாக, பன்னிரண்டு ஐந்து மைனஸ் பவுண்டு எடையுள்ள நபர் ஒரு மணி நேரத்தில் அறுநூறு கலோரிகளை எரிக்க முடியும். முப்பது நிமிட நீச்சல் உங்கள் உடல் அமைப்பு மற்றும் நீந்தலின் தீவிரத்தை பொறுத்து இருநூறு முதல் ஐநூறு கலோரிகளை எரிக்க முடியும் என்பதால் நீச்சல் என்பது தொப்பையை குறைக்க மிகவும் பயனுள்ள வழியாகும்.